ஒருவருடைய ஜாதகத்தில் எதை எடுத்தாலும் தடை, எப்படி போனாலும் ஒரு முட்டுக்கட்டை போடுது அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து இருந்து ஜாதகரோ ஜாதகியோ ரொம்ப துன்பத்துக்கு ஆளாவாங்க. அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலான்னா இரண்டே வழிதான். ஒன்று வந்து மரபு வழியாக வரக்கூடிய தடை, அது வந்து சனி. அதாவது ஜாதகரே தடையை ஒன்று பண்ணிக்கிறாருன்னா அது வந்து புதன், அது அறிவு. இவர் வந்து அறிவை பயன்படுத்தி அறிவு மூலியமாக ஏற்படக்கூடிய கர்மான்னு சொல்லுவாங்க புதன். அதுவே தன்னுடைய தாய் வழி தந்தை வழி மரபு வழியாக ஏற்படக்கூடிய கர்ம பதிவை சொல்கிறது வந்து சனி. சனி வக்ரமானாலோ புதன் வக்ரமானாலோ, சனி அதிகாரமானாலோ புதன் அதிகாரமானாலோ அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ அதிக துன்பத்துக்கு ஆளாவாங்க. புதன் வக்ரமானால் புதன் அதிகாரமானால் புதனால் ஏற்படக்கூடிய தன்மை தன்னுடைய அறிவை பயன்படுத்தி அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும். அதுவே சனி என்றது வந்து தன்னுடைய மரபை பயன்படுத்தி அவர்கள்.